விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிறது, தமிழ்நாட்டில் அடுத்த தேர்தல் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த இடைத்தேர்தலில் நம்மளுடைய அண்ணாமலைஜி ஒரு வேளை போட்டி போடுவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. அப்படி போட்டி போட்டால் கண்டிப்பாக இவர் வந்து பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார். எம்பின்றது ஒரு 6-7 அதாவது எம்எல்ஏ தொகுதிக்கு உட்பட்டிருக்கிறதுனால சடனாக இவர் அந்த முடிவை எடுத்து அதை கவர் பண்ணுறதுக்குள்ளே எம்எல்ஏ கோயம்புத்தூரில் நின்று 4,58,000 ஓட்டு வாங்கினார். இப்போ வந்து இந்த இடைத்தேர்தலில் தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன கான்ஸ்டியூஷன்ன்றதுனால இதில் போட்டி போட்டு அவர் ஜெயிச்சு சட்டசபையில் உள்ளே போய் காலை வச்சாருன்னா அப்புறம் நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மாநிலத்தை மத்தியில் பெரிய அமைச்சர் பதவி கொடுத்தா கூட எனக்கு வேணாம், எனக்கு மாநிலம் தான் முக்கியம் அப்படின்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தான் இவர். அதனால் இப்படி ஒரு முயற்சி அண்ணாமலை அவர்கள் செய்வாரானால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்றது பாஜக தொண்டர்களின் விருப்பமாக இருக்குது. அப்படி செய்கிற பட்சத்தில், அதாவது தமிழ்நாட்டில் ஒருவேளை நம்மளுடைய அண்ணாமலை ஜெயிச்சு சட்டசபையில் கால் எடுத்து வச்சாருன்னா அதுக்கப்புறம் தினம் தினம் அங்கே அவங்களுக்கு வந்து தலைவலின்றதும், அதாவது தூக்கம் கெட்டு போச்சுன்னு நம்மளுடைய முதல்வர் சொல்லுவார், எனக்கு டெய்லி ஒரு ஏழரையை கொண்டாந்துடுறானுங்க எங்கள் கட்சிக்காரன் மாதிரி நம்மளுடைய அண்ணாமலைஜி அங்கே இருந்தாருன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறன்றது தான் உண்மை.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.